வணக்கம் கண்ணே, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு பெயரை சொல்வோம் எழுத்தை அறிவோம் அப்படின்ற தலைப்பில் நம்ம படிக்க போகிறோம். எழுத்து படித்து வார்த்தை சொல்ல போகிறோம், சரிங்களா? நான் சொல்கிறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள் குட்டீஸ். முதல் படத்தை பாருங்க. கா காற்றாடி, காண்டாமிருகம். சா சாட்டை, சாமந்திப்பூ. தா தாழ்பால், தாத்தா. நா நாற்காலி, நாணயம். பா பாப்பா, பாகற்காய். மா மாங்காய், மாட்டு வண்டி. யா யானை, யாழ். வா வாத்து, வாழைப்பழம். அடுத்தது பாருங்க, எழுத்தை வட்டமிடணும், சரிங்களா? பாப்பா கொடுத்துருக்காங்க, பா எழுத்து கொடுத்துருக்குறாங்க, பாவை வட்டம் போட்டிருக்காங்களா? அப்புறம் அந்த கட்டத்துக்குள்ளேயும் எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த படத்தை நம்ம பண்ணுவோமா? என்ன படம் வந்து? வாத்து. வா எழுத்து எங்கே இருக்குது? முதல்ல இருக்கா? இப்போ அதை எடுத்து அந்த கட்டத்துக்குள்ளே எழுதுங்க. முதல் எழுத்தை வட்டமிடுங்க. அடுத்த படத்தை பாருங்க, யானை. யா எழுத்து இரண்டாவது எழுத்தாக இருக்குது, அதை வட்டமிடுங்க. யா எழுத்தை எடுத்து அந்த கட்டத்துக்குள்ளே எழுதிருங்க. அடுத்தது காகம். கா மூன்றாவது எழுத்தாக இருக்குது பார்த்தீங்களா? கா, அதை எடுத்து அந்த கட்டத்துக்குள்ளே எழுதுங்க. அந்த கா எழுத்துக்கு வட்டமிடுங்க. அடுத்தது கீழே வாங்க, மாலை. மாலை கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ இரண்டாவதாக இருக்க மா எழுத்து நெடில் இருக்குது பார்த்தீங்களா? மா, அந்த எழுத்தை வட்டமிடுங்க, கட்டத்துக்குள்ளே எழுதுங்க. அடுத்த படத்துக்கு வாங்க, தாத்தா. தா முதல்ல இருக்கு இல்லையா, அந்த எழுத்தை வட்டமிடுங்க, எழுதுங்க கட்டத்துக்குள்ளே. நாய் இரண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா? நா, அந்த நாவை வட்டமிடுங்க, கட்டத்துக்குள்ளே எழுதுங்க.
அடுத்தது சாமந்தி பூ. சா நெடில் எழுத்து. முதல் எழுத்தை வட்டமிடுங்க, அந்த கட்டத்துக்குள்ளே எழுதுங்க. அடுத்ததாக கீழே வாங்க, எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா? முதல்ல பாருங்க, அந்த படத்தை நல்லா உத்து பாருங்க. அதில் அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? வீட்டுக்கு மேலே பாருங்க, டா இருக்கா? அடுத்தது என்ன இருக்கு? டாக்கு அப்புறம் 3 சுள்ளினா அந்த பூவில் இருக்கு பாருங்க. கீழே அந்த பையனுக்கு கீழே 3 சுள்ளினா இருக்கா? அப்புறம் ரா, அந்த பையன் உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? அந்த கட்டையில் பாருங்க, கீழே அந்த பையன் கீழே பாருங்க, ரா எழுத்து இருக்கா? அப்புறம் லா, லா பாருங்க, அந்த மரத்து மேலே இருக்கு குண்டு லா. அடுத்தது பாருங்க ழா, அந்த லா எங்க இருக்கு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அந்த பையனுக்கு பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா ழா, அந்த லா. அடுத்தது லா, பள்ளிக்கு வரும்ல அந்த லா. அந்த லா எங்க இருக்கு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? சர்க்கிள் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ரா எங்க இருக்கு பாருங்க. ரா, ரா எங்க இருக்கு? மரத்து மேலே இருக்கு. இப்போ 3 லா நமக்கு மொத்தம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு குண்டுலா, குண்டுலா மரத்து மேலே இருக்கு. அடுத்தது லா, வாழைப்பழத்துக்கு வர அந்த லா, அது இந்த பையனுக்கு பின்னாடி முதுகில் இருக்குது. அடுத்தது பள்ளிக்கு வர லா, அது பாருங்க, இந்த மூன்றாவதாக ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மர வீட்டிலேருந்து மூன்றாவதாக ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இருக்குது அந்த லா. அடுத்தது ரா பார்த்தீங்கன்னா அந்த கொக்குக்கு மேலே இருக்குது பாருங்க ரா. அடுத்தது 2 சுழினா அந்த பாருங்க வானத்தில் அந்த பூச்சிங்களுக்கு இடையில இருக்குது பாருங்க, பட்டாம்பூச்சி வண்ணத்து பூச்சிக்கு இடையில 2 சுழினா இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து கீழே ஒரு கட்டம் கட்டமாக கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த கட்டத்துக்குள்ளே எழுதிருங்க. அடுத்தது வாங்க, படித்து பார்ப்போம்னு கொடுத்துருக்காங்க. பாய், பா இ பாய். நாய், நா இ நாய். வால், வா இல் வால். பால், பா இல் பால். வாள், வா இல் வாள். தாள், தா இல் தாள். தாள்னா பேப்பர், சரிங்களா? அடுத்தது காகம், கா க இம் காகம். நாகம், நா க இம் நாகம். அடுத்தது வாங்க, இணைப்பேன் எழுதுவேன் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. பாய் இருக்கா? பாய்னு இங்கே எழுதிருங்க. மூன்றாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கோடு போட்டுருங்க பாயில். அடுத்தது இரண்டாவது பாருங்க, காகம். காகம்னு எழுதிருங்க. மேலேருந்து இரண்டாவதாக இருக்கிறதுக்கு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க. அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, வால். வால் மேலே முதல்ல அங்கே வால்னு எழுதிட்டு நேராக கீழே பென்சில் வச்சு லாஸ்ட்டாக கோடு போட்டுருங்க. அடுத்தது நாய். நாயின்னு இந்த கட்டத்துக்குள்ளே எழுதிட்டு நீங்கள் ஸ்கேல் வச்சு நேராக நாயிலேருந்து மேலே அந்த முதல் ஒன்றுக்கு கோடு போட்டுருங்க. அடுத்தது வாங்க, எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். முதல் படத்தை பாருங்க. மா இன் மான், ப லா பலா, இ ரா இல் இறால், கா லா இன் காளான், ஓணான் ஓ நா இன் ஓணான், தாத்தா தா இத் தா தாத்தா, யா இல் யாழ். இப்படி தான் நீங்கள் எல்லாமே படிக்கணும். எழுத்துக்களை சேர்த்து சேர்த்து படிக்கணும். அப்புறம் இந்த மறைந்துள்ளதெல்லாம் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி எழுத்துக்களை அழகாக நம்ம எழுதணும். அப்புறம் மேட்ச் பண்ணணும். சரிங்களா? கட்டத்துக்குள்ளே இருக்கிற எழுத்தெல்லாம் எடுத்து அழகாக எழுதணும். சரியா குட்டீஸ்? இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் குட்டீஸ். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.